அனைவருக்கும் வணக்கம் உலக நாயகன் கமல் சாரும் பிரம்மாண்டத்தின் உச்சம் சங்கர் சாரும் இசையின் ராஜ்தார் அனிருத் மூணு பேரும் சேர்ந்து படத்தில் ரனகலை படுத்திருக்காங்க அப்படி தான் எனக்கு தெரிஞ்சு சங்கர் சாரும் கமல் சாரும் இனிமே இந்த மாதிரி காம்பினேஷனில் இதை விட பிரமாண்டமான ஒரு படம் பண்ண முடியுமாங்கிறது ஒரு கொஸ்டின் அதுதான் வார்த்தைக்கான அனைவருக்கும் வணக்கம் இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சார் அவர்கள் வந்து எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஷங்கர் சார் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூடுதலாக அவர் நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார் யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் ஷங்கர் சார் இந்த ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் நீங்கள் தோட்ட வெதை தான் ஸோ யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் இன் மீ முக்கியமாக ஒரு ஒரு புதுமுகமாக நீங்கள் என் மேலே செலுத்தின நம்பிக்கையை விட ஒரு நடிகனாக நீங்கள் இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்குற இந்த பொறுப்பு நான் அவ்வளோ ஈஸியாக வீண் விட மாட்டேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட உழைப்பையும் என்னோடய காதலையும் இந்த படத்தில் சேர்த்துருக்கேன் அண்ட் இந்தியன் டூ வில் ஆல்வேஸ் பி ஒன் ஆஃப் மை ஃபேவரட் கேரக்டர்ஸ் பிகாஸ் நிறைய பேர் கேட்பாங்க ஒரு படத்தில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறீங்க ஒரு நடிகனாக இருந்தப்போ உங்களுக்கும் நிறைய உங்களோட பிலீஃப்ஸ் இருக்கும் உங்கள் கதாபாத்திரம் வேறு மாதிரி யோசிப்பாங்க இந்த கதாபாத்திரம் உங்களோட எவ்வளோ சேர்ந்து போகுது எவ்வளோ முரணாக இருக்குதுங்கிற மாதிரி கேட்பாங்க எனக்கு தெரிஞ்ச இந்த கடந்த இருபது வருஷத்தில் நான் நடித்த படங்களில் நிறைய என்னோட பர்சனல் கேரக்டர் இந்த கதாபாத்திரத்தில் இருக்கிறத நான் பார்க்குறேன் அண்ட் இயக்குனர் வந்து எனக்கு இந்த பொறுப்பை கொடுப்ப கொடுக்குறப்போ அந்த வார்த்தை தான் சொன்னார் அண்ட் இட் வாஸ் அ வெரி வெரி பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த கதாபாத்திரத்தோட தேடல் வந்து நான் இட்ஸ் எ வெரி பர்சனல் ஜேர்னி நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் நான் சின்ன வயசுலேருந்து ஒரு கமல்ஹாசன் ஸ்டூடெண்ட் நான் ஒரு கமல்ஹாசன் ரசிகன் நான் ஒரு வோனபி கமல்ஹாசன் கூட நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு இது ஞாபகம் இருக்கிற நாளிலிருந்து எல்லாமே கமல் சார் கமல் சார்னு சொல்லி தான் வந்தது அண்ட் கமல் சார் இது வரைக்கும் எந்த படத்துலேயும் கூட நடிச்சது இல்லைன்னு நான் சொல்லுவேன் ஆனால் என் கூட அவர் என்னோட ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து நடிச்சிட்டு இருக்காரு பிகாஸ் நான் இது வரைக்கும் எப்போ கேமரா ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்ட முடியாத உயரத்திலிருந்து அவர் என்னை கூடவே வை வந்திருக்காரு ஸோ நான் எப்படி ஒரு டைரக்டர் ஷங்கரோட ப்ராடக்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாசனோட சீடன் ஸோ தேங்க்யூ கமல் சார் ஃபார் எக்ஸிஸ்டிங் நீங்கள் இல்லைன்னா ஒரு நடிகனாக நான் இல்லை அண்ட் இந்த படத்தில் அதுதான் இந்த ட்ரெய்லர் நீங்களாம் பார்த்துருப்பீங்க நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் படம் எல்லா ட்ரெய்லரும் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெய்லரில் நான் என்னையும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் அது அண்ட் மறுபடியும் அந்த அந்த மூமெண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு ஷங்கர் சார் ரியலி ஐ நெவர் ஃபர்கெட் திஸ் அண்ட் பிகாஸ் எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் ஷங்கர் சருக்கும் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் நிறைய நாள் ஷூட்டிங்கில் நான் வந்து வியந்து போய் கமல் சங்கர் சார்கிட்ட டைரக்ட் அஸ்டெண்ட்டில் போயிட்டு சார் முன்னாடி கமல்ஹாசன் இருக்காரு சார்னு சொல்லுவேன் யோ எனக்கு எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சுப்பார்யா போய் நடிகா அப்படின்னு என்ன சொல்லி அவர் விரட்டி விடுவார் போய் ஷூட்டிங்கில் அண்ட் இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இந்த படத்தில் நான் சொல்லிட்டே போகலாம் பட் இந்தியன் டூ இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபில்முங்க இந்த காலகட்டத்தில் அவன் இருந்தால் அவங்க இருந்தால் எப்படி இருக்கும்னு தெரியுமா திரும்ப வரணும் யா அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நிஜமாவே அவன் திரும்ப வந்தால் எப்படி இருக்கணும் அதுதான் இந்தியன் டூ அண்ட் தாத்தா வராரு கதரை விட போகிறாரு அதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் கேமராமேன் ரவிவர்மன் சார் மியூசிக் டைரக்டர் அனிருத் திஸ் ஃபிலிம் இஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் ஃபிலிம் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் அண்ட் நாங்கள் ரொம்ப ரொம்ப காதலித்து பண்ண ஒரு படம் இது இந்த படத்தை வந்து நிறைய பேர் இப்போ டிக்கெட் வாங்குகிற ரசிகர்களே வந்து எவ்வளோ கோடி பண்ணும் எவ்வளோ வசூல் பண்ணணுன்னா அவங்க அடிச்சுக்கிறாங்க இப்போது நம்மளும் அந்த விளையாட்டில் சேர்ந்துப்போமே இந்த படம் வசூல் செய்யுங்க நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதையும் தாண்டி லைக்கா நிறுவனத்துக்கும் ரெட் ஜாயின் நிறுவனத்துக்கும் அவங்க போட்ட நம்பிக்கைக்கும் அவங்க போட்ட முதலீடுக்கும் ரொம்ப பெரிய ரிட்டர்ன் இந்த படம் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் இந்தியன் சினிமா முக்கியமாக தமிழ் சினிமாக்கு தேவையான ஒரு படம் திரும்ப களை கட்டுற நேரம் தியேட்டர்ஸில் ஸோ ஜூலை டுவெல்த் தாத்தா வராரு கன்ஃபார்மாக இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி படைக்க போகிற படமாக நான் கருதுகிறேன் ஸோ ஆன் பிஹாஃப் ஆஃப் ஆல் ஆஃப் அஸ் ஆன் தி இந்தியன் டூ டீம் ஐ ஒன்ட் யூனோ டெல்யூ டு கீப் யுவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரியலி ஹை பிகாஸ் ஷங்கர் சாரோட மேஜிக் வந்து இந்த கடந்த காலத்தில் வந்து அவர் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த படத்தை செதுக்கியிருக்காருங்கிறதுனால வி பின் வெயிட்டிங் ஃபார் ஹிஸ் மேஜிக் ஆன் த பிக் ஸ்க்ரீன் அண்ட் கீப் யுர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஹை பிகாஸ் டைரக்டர் ஷங்கர் இஸ் ஆல்ரெடி அ மைல் ஸ்டோன் செட்டர் அண்ட் அவர் கூட கமல் சர் இருக்கார் ஸோ திஸ் இஸ் கோயிங் டு பி எக்ஸ்ட்ராடினரி அண்ட் ஐ கான் வெயிட் ஃபார் ஜூலை டுவெல்த் அண்ட் இங்கே வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தை பற்றி நீங்கள் ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற நேரம் இது இந்த கண்டென்ட்டை அண்ட் கமல் சார் அண்ட் ஷங்கர் சார் ரெண்டு பேரும் இறங்கி பப்ளிசிட்டி ப்ரொமோஷன்ஸ்னு ஒரு வழிகாட்டியாக ஒரு பிளான் வச்சிருக்காங்க ஐ வாஸ் வெரி இன்ஸ்பயர்ட் டு சீ தேட் பப்ளிசிட்டி பிளான் பிகாஸ் ஒரு படத்தை எடுத்தால் மட்டும் போதும் அது அந்த படத்தை பற்றி நம்மளே போய் கரெக்டாக ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பை அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க ஸோ ஹேட்ஸ் ஆஃப்டு போத் ஆஃப் தெம் அண்ட் ஐ ஒன்ட் விஷ் எவ்ரிபடி ஆன் திஸ் ஃபுல் தி பெஸ்ட் ஆஃப் லக் அண்ட் இன்னும் நிறையா பேசுவோம் இன்னும் டில் த ஜூலை டுவெல்த் வரைக்கும் டெய்லி எது ஒன்று பேசிக்கிட்டே இருப்போம் ஸோ அது வரைக்கும் தேங்க்யூ ஸோ மச் தாத்தா தாத்தாவது ஃபர்ஸ்ட்லி இன்னைக்கு காலையில் வந்து இந்த ட்ரெயிலர் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் பெரிய தேங்க்ஸ் எங்களுக்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இங்கே பார்க்குறதுக்கு ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டுடியோஸில் பார்த்துட்டு இப்போது இந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து இந்த சவுண்ட் இந்த விஷுவலில் பார்க்கும் நமக்கு ஒரு ஒரு பிரமிப்பாக இருக்குது ஸோ இன்னைக்கு ஜஸ்ட் ஷார்ட்டாக என்ன சொல்லிக்கலாம்னா தேசே பழைய மேட்ரு தான் ஹார்ட்ஒர்க் ந ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஜஸ்ட் நம்மளது ரொம்ப சின்ன கெரியர் தான் டென் டுவெல் இயர்ஸ் இந்த ட்வெல் இயர்ஸில் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து நான் பார்த்ததே கிடையாது ஃப்ரம் ஷங்கர் சார் ஃப்ரம் கமல் சார் எவ்ரி ஃப்ரேம் எவ்ரிபடி ஹூஸ் பார்ட் ஆஃப் த ஃபிலிம் ரவி சார் சிட் பாபி ப்ரோ ஜகன் ப்ரோ குணால் சவுண்ட் அவர் யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு ஸோ இதெல்லாமே கொண்டு சேர்த்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் எஜய்டுக்கு தேங்க்ஸ் அண்ட் யா சித்தார்த் சொன்ன மாதிரி ஜூலை டுவெல்த் கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்கும்னு நம்புகிறோம் த த ஹார்ட் ஒர்க் பை த லெஜண்ட்ஸ் வில் நாட் ஃபெயில் ஃபார் ஷோர் இட்ஸ் கோன் டூ பி அ ஷோ ஷார்ட் பிளாஸ் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போய்ட்டுருக்கனால கொஞ்சம் நான் லேட்டாக வந்துட்டேன் அதுக்காக உங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்னுடைய படங்கள் எல்லாமே அநேகமாக வந்து இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் தான் மோஸ்ட் ஆஃப் மை ஃபிலிம்ஸ் கான்செப்ட் இப்போ இந்தியன் டூ அப்படி தான் இப்போ கரண்டில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் வந்து இந்தியன் டூ இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனால் இந்தியன் டூ வந்து கொஞ்சம் தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை விரியுது ஸோ அதை நீங்கள் ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது இந்த படத்தில் மெயினாக அவர் இந்தியன் தாத்தா அது இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இந்த கதையில் வந்து போகும் இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு என்கேஜிங்காக பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் முடியும்போது ஒவ்வொருத்தரையும் இந்த படம் கொஞ்சம் யோசிக்க வைக்கும் நான் நம்புகிறேன் இந்த படத்தை வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான் ஏன்னா பல தடவை சொன்ன மாதிரி வந்து பார்ட் ஒனில் கூட நாங்கள் நாற்பது நாள் தான் வந்து அவருக்கு அந்த அந்த மேக்கப் போட்டோம் அந்த ப்ராஸ்தடிக்ஸ் மேக்கப்பு இந்த படத்தில் வந்து எழுபது நாள் போட்டிருக்காங்க அது சாதாரண விஷயம் இல்லை டெய்லி பொறுமையாக வந்து த்ரீ ஹவர்ஸ் உக்காந்து மேக்கப் போடணும் அந்த மேக்கப்பில் சரியாக சாப்பிட முடியாது ஸ்ட்ரா வச்சு தான் லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சும் நம்மெல்லாம் போயிடுவோம் ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லோரும் போயிடுவோம் கடைசியாக அவர் தான் போவார் ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அதை கலைக்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் ஷூட் பண்ணும்போது மொதல் நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்பில் வந்து நிற்கும்போது ஒரு பயங்கர ஒரு செல்லு ஒன்று உண்டாச்சு இப்போ அதே செல்லுப்பு இருபத்தெட்டு வருஷம் கழித்து அவர் ஃபஸ்ட்டு மேக்கப் டெஸ்ட்டுக்காக போட்டுகிட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமாக அதே ஃபீலிங் வந்தது இன்னொன்று ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் சார்னே தோணாது ஒரு இந்தியன் தாத்தா நம்ம பக்கத்துலேயே உலவிக்கிட்டு இருக்கிறாரு பக்கத்தில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்துட்டு இருக்கோம் கமல்சன்றதே வராது அதை நான் ஃபீல் பண்ணேன் அதுவும் இல்லாமல் அவர் அவருடைய உழைப்பையும் அவருடைய டெடிக்கேஷனும் சொல்லிக்கிட்டே போகலாம் பார்ட் ஒனில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்தடிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கிடையாது அதனால் அது ரொம்ப திக்காக இருக்கும் முதல்ல பார்க்கும்போது சார் மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்தது ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சி த ஆக்டர் மோர் அப்படின்னு சொல்லி அந்த லெகசி கம்பெனியில் சொல்லி இப்போ இன்னும் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் இன்னும் கொஞ்சம் தின் ஆனதுனால நீங்கள் இன்னும் கமல் சாரை நிறைய பார்க்கலாம் பார்ட் ஒன்னோட அந்த கமல் சார் அந்த அந்த ஆக்டரை நீங்கள் வந்து கிளியராக பார்க்க முடியும் அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பீங்க இதுமாதிரி பல காட்சிகளில் ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காங்க நான் ஏற்கனவே ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு சீன் நாலு நாள் ரோப்லயே தொங்கி நடிச்சாங்க அதாவது ஒரு சீனில் வந்து ஒரு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ரெண்டு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் பேக்கப் ஆகிற வரைக்கும் ரோப்லே தான் தொங்கணும் அந்த மாதிரி நாலு நாள் ரோப்பில் தொங்கி நடித்தாங்க ப்ராஸட்டிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னென்னா அது ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுக்கணும் அதை அதனால் அதை என்ன பண்ணுனா முதல்ல டைலாக்கை பேசி நாகரத ரெக்கார்ட் பண்ணும் டுவெல் ஃப்ரேம்ஸில் ரெக்கார்ட் பண்ணும் ரெக்கார்ட் பண்ணோம்னா அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகும் உங்களுக்கு தெரியல சிக்கி சிக் சிக்கின்னு ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்டு இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோப்பில் தொங்கி அந்த ப்ராஸ்டிக்ஸ் மேக்கப்போட பஞ்சாபி பேசி அதுக்கு சிங்க் பண்ணி நடிக்கணும் அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறதுன்ற யாராலேயும் முடியாது எனக்கு தெரிஞ்சு வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க பத்தாவதுக்கு கையில் வர ஆக்டிவிட்டி கை ஏதோ வரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் எவர் என்ன சேலஞ்சிங்காக கொடுத்தாலும் பண்ணுறாரு அவர் இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல அந்த காட்சி அமைப்பு இப்படி இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க இன்னொன்று அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோர் தென் அ டேரக்டர் ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு இருக்குது அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிரமிப்பு இன்னும் கொஞ்சம் நேரம் அவர் பார்க்கணும் மறுபடியும் எப்போ வருவார் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்குது அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்காங்க இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த கமல் சாருக்கு வந்து என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் அனிருத் வந்து பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க நான் என்ன எதிர்பார்த்தனோ அதை விட சிறப்பாக போட்டு கொடுத்துருக்கறார் அனிருத் அந்த சாங்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு என்னுடைய நன்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டியூன் வந்து ஒரு ஓகே சார் எவ்வளோ பர்சன்ட் சார் அப்படிம்பார் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகே அப்படின்னு அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் திருப்தி வர வரைக்கும் நான் டியூன் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பாட்டையும் அப்படி போட்டு கொடுத்துருக்காரு தேங்க்யூ அனி அப்புறம் இந்த இதை இவ்வளோ பெரிய கனவை இவ்வளோ பெரிய இமேஜினேஷனை வந்து என்ன தான் இமேஜின் பண்ணிகிட்டு இருந்தாலும் அது இமேஜின் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அதை வந்து செயல் வாக்கணும்னா அதுக்கு சுபாஷ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் தான் சரியாக வரும் அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்னெல்லாம் நினச்சினோம் அதை வந்து படமாக்கி பார்க்க முடிஞ்சுது ஸோ அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உதவியாக இருந்த தமிழ் குமரன் செந்தில் மூர்த்தி அவர்கள் அவங்களுக்கு என்னோடய நன்றி ரைவர்மன் பா வந்து அதான் சொல்லுவேன் நீங்கள் வந்து தாத்தா மட்டும்தான் வர்மம் போடுவாரா நீங்களும் போடுங்க என்ன வர்மம் ஒளி வர்மம் அது ஒளினாலே ஒரு வர்மம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன் உடனே புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று ஒரு ஒரு மேஜிக் ஒன்று பண்ணுறாரு பண்ணி முடிச்சுட்டு வந்து நிற்பார் என்ன சார் வந்து ஒளிவர்மம் வந்துருச்சா இல்லைங்க இது ஒளிவர்மம் இல்லை இது ரவிவர்மம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அவ்வளோ சிறப்பாக வந்து ஒளிப்பதிவு செஞ்சுருக்காரு அப்புறம் நடிகர்கள் வந்து சித்தார்த் பாபி சிம்மா ஜெகன் அப்புறம் ரிஷி அப்புறம் வினோத் சாகர் இன்னும் நிறைய பேர் சமுத்திரகணி எஸ் ஜே சூர்யா பிரியா பவானி சங்கர் மனோபாலா இது நிறைய பேர் சில பேர் விட்டுட்டு கூட மன்னிச்சுங்க ரகு ப்ரீத் சிங் விவேக் சார் மெயினாக வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அவரை பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு அவரை பார்த்து ஆனால் இந்த படத்தில் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் அது வழக்கமாக சொல்கிறேன் வித்தியாசமான வித்தியாசம் வித்தியாசமானன்ட்டு உண்மையிலேயே ஒரு ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் அவரோட டைமிங் அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வேறு மாதிரி பண்ணியிருக்கார் அவர் அவர் வரும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு அந்த சந்தோஷம் கண்டிப்பாக வந்து அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லை எல்லா ஆடியன்ஸுக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் இன்னும் வேறு யாராவது நடிகர்கள் பேரை சொல்ல விட்டுருந்தா மன்னிச்சிங்க அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் அந்த குணால் ராஜன் ஃபர்ஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்றேன் வந்து இழைக்கிறாரு சவுண்டு அதாவது ஒரு சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைலரில் நிறைய ஷார்ட்ஸ் நிறைய டீட்டெயில்ஸ் அத்தனைக்கும் சத்தம் கேட்கணும் ஏன்னா இந்த பக்கம் மியூசிக் இருக்கு இந்த பக்கம் டைலாக் இருக்கு இந்த பக்கம் எஃபெக்ட்ஸ் இருக்கு இதில் எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேஜிக்கை பண்ணியிருக்காரு குணால் அவருக்கு என்னுடைய நன்றி இந்த படத்துக்காக உழைச்ச அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி பார்த்து ஒன்று நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வெற்றி ஆக்குனீங்க அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக்குன்னு உங்கள்ட்டெல்லாம் நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் உயிரே உறவே தமிழே வணக்கம் அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும்போது அதே டைரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு ஒருத்தர் சசல் பி டிமல் இன்னொருத்தர் ஹிஜ்காக் இவ்வளோதான் தெரியும் ஏன்னா ஹிஜ்காக்குடைய தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸை அவர் கருப்பு வெள்ளையை எடுத்தார் அதுக்கப்புறம் அதையே அவர் கலரில் எடுத்தார் அதே மாதிரி சசில் பிடிமல் வந்து டென் கமாண்ட்மெண்ட்ஸுங்கிற படத்தை கருப்பு வழியாக எடுத்தார் திருப்பி அதே கலரில் எடுத்தார் இன்னிவரிலும் அது பேசப்படுகிறது அந்த வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடைக்காது இது ஷங்கர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அவருக்கு கிடைத்ததுனால் எனக்கும் கிடைத்திருக்கிறது ஏன்னா பி யூ சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த உத்தம புத்திரனில் அதுக்கப்புறம் நடிகிறதுலருந்தான் நடித்தார் அவங்க இல்லை நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்ப்பது அதுவும் இந்த ரெண்டாம் பாகம் என்னும் ஒரு ஃபேஷன் வருவதற்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தாங்க முதல் பாகத்தை வேணா ஒரு தரப்பருமை ஒன்று நான் சொல்லிக்கலாம் இதே சாலையில் ஒரு டப்பிங் தேட்டர் நடந்துகிட்டு இருந்தபோது இந்தியன் படத்தோட டப்பிங் போது நான் சொன்னேன் சார் ரெண்டாவது பாகம் எடுத்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்போ அந்த பட படப்பே எங்களுக்கு அடங்கலை இது எப்படியாவது ரிலீஸ் நல்லா தான் இருக்கு சார் இப்போ அதை பத்தி பேசாதீங்க சார் அவருடைய மனம் இருந்தது ஆனால் முக்கியமாக ரெண்டாம் பாகம் எடுப்பதற்கு கருவை எங்களுக்கு இன்றும் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியலுக்கு நன்றி ஏன்னா இந்த கரப்ஷன் இன்னமும் அதிகமானதுனால தான் இந்தியன் தாத்தாவுடைய இரண்டாம் வருகைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் இது நல்லவங்க கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிற ஒரு விஷயம் இன்னும் சொல்ல போனா இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும் இந்த மேடையில் நான் ரொம்ப சந்தோஷமாக ஒரு தலைமுறையுடன் நடித்து கொண்டிருக்கிறேன் நான் மதிக்கும் நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை அவங்களாம் இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனோபாலா நெடுமுடி வேணும் வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்து ரோட்டில் இப்போ தான் முந்தாணத்தை தான் எடுத்த மாதிரி இருக்குது விவேக்கோட சீன்ஸு இவர் பக்கத்தில் உட்காந்து டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார் காலம் எவ்வளோ வேகமாக ஓடுகிறது என்பதற்கு இந்தியன் ஒன் டூ எல்லாம் ஒரு உதாரணம் நாங்கள் திரும்பி பார்க்கறது கூட ஷங்கருங்கிற அந்த இளைஞர் அவர் நல்ல வேலை இன்னும் இளைஞராகவே இருக்கார் நல்ல வேலை நான் தாத்தாவை போட்டதுனால வித்தியாசம் தெரியல இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு இந்த மாதிரி மேடைகளில் வழக்கமாக ரெண்டு பேர் சண்டை போட்டு போவாங்க மாற்று கருத்து இருக்கும் அது இல்லாமல் போயிடக்கூடாது இதுங்கிறதுக்காக ஒரு நம்ம ரவிவர்மன் ஒன்று சொன்னார் சங்கர் சாரும் கமல் சாரும்னு நினச்சாலே இது மாதிரி எடுக்க முடியாதுன்னு எடுத்துருக்கோம் அதான் இண்டியன் த்ரீ இந்த மேடலில் அதை பேசக்கூடாது ஸோ அவரையும் எதிர்த்து பேசிகிட்டு ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது அவரது தான் சம்மந்தப்பட்டிருக்காரு இதில் இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்ல ஆரம்பித்தேன்னா நாங்கள் பாம்பே போகிறதா இருக்கோம் அடுத்த விழாவுக்கு அது ரத்து செய்ய வேண்டியிருக்கும் இப்போ டைரக்டே சொல்லிட்டாரு குணால் அவர்களை பற்றி குணால் அவர்களை நான் சந்திச்சே பத்து வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் பார்த்து மேலே ஆகிடுச்சு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது விஸ்வரூபத்தின் போது நான் அவரை சந்தித்தேன் அதில் வேலை செஞ்சார் ஸோ அது மட்டும் இல்லை இந்த படம் ஐந்து வருடம் ஆறு வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்கள் தொழில்நுட்பமோ இதுவோ தொழில்நுட்ப கலைஞர்களோ நட்சத்திரங்களோ காரணம் அல்ல இயற்கை கோவிட்லேருந்து விபத்துக்கள்லேருந்து பல விஷயங்கள் எங்களுக்கு இடையூறாக வந்தோம் அதிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டு தோளில் சுமந்து வந்த லைக்கா நிறுவனத்திற்கும் ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்திற்கும் என்றென்றும் இந்தியன் டூவும் த்ரீயும் கடமைப்பட்டது அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது காரணம் அதை எடுத்து அது ஒரு ரசிகனாக ஏற்றெடுத்த உதயநிதி அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன் ஏன்னா அவர் இதில் சம்மந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இதன் நடிகனையும் டைரக்டரையும் பெரிதாக ரசிக்கிறார் என்பது தான் உண்மை மற்றபடி இப்போ இங்கே பேசும்போது சித்தார்த் சொல்லிட்டாரு அவர் தனியாக பேசும்போதே மேடையில் மைக்கு கொடுத்து பேசுகிற மாதிரி தான் என்கிட்ட பேசுவார் அது சொன்னால் நம்ப மாட்டேங்க இந்தியன் த்ரீ வரட்டும் அப்புறம் வேணால் கொஞ்சம் நம்பிக்கை வரும் உங்களுக்கு ஏன் நானே ஒரு கண்ணை சுருக்கி தான் பார்ப்பேன் நிஜமாகவே எம்எல்ஏ இவ்வளோ பெரியவருக்குமான்னு அந்த அளவுக்கு பிரியன் காட்டக்கூடியவர்கள் இங்கே இருக்கும் என் சகோதரர்களும் அப்படித்தான் இதில் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொன்னார் இல்லையா டேரக்டர் அது எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியுங்கிறத கற்றுக்க வேண்டிய ஒரு ஆள் அனிருதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னால் ஒரு அளவுக்கு மேலே கேட்டாங்கன்னா சரி என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல தோணும் அப்படி சொல்லாமல் இருக்கிறது எப்படிங்கிறது கற்றுக்கணும் ஏன்னா நான் எங்கே இருந்தாலும் நல்ல விஷயத்த கற்றுக்குவேன் வைக்கப்படாமல் அதனால் தனியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் இங்கே இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்தில் சம்பளம் வாங்கிட்டு நடித்த மாதிரியே எனக்கு தோணலை சந்தோஷமாக நடித்தாங்க அதுக்கு வாய்ப்பது மிகவும் கடினம் இதை இன்னும் இருபது வருஷம் கழித்து சொல்லிக்கலாம் இருபத்தஞ்சு வருஷம் கழித்து சொல்லிக்கலாம் நான் இன்றை கொள்கிறேன் இந்த யாராவது நான் சொல்ல விட்டிருந்தேன்னா இந்த படம் பல சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் விட்டதை படுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன் நான் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காத்ததற்காகவும் இனி கொடுக்க போகும் உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ஜெயஹந்த் பார்த்துக்கார் பாலிடிக்ஸ் பேசும் அப்படின்ற மாதிரி இதில் வந்து ஒரு ரோல்ஸ் வாய்ஸ் கார் வருது வித் குஜராத் ரெஜிஸ்ட்ரேஷன் இஸ் தேர் எனி திங் சே வித் தட் திங் இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரிதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ராய்ஸ் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இல்லை சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் அப்போ இருந்த அதே ஊழல் அதே அதே கரப்ஷன் அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் வேற யாருமா என்ன நினைக்கீங்க நாமளும் தான் நாம இல்லாம அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியா நாமளும் தான் அதையும் தான் சொல்கிற இந்த படம் அதற்கு தனி அப்பலாசு நான் கொடுத்துட்டேன் என்னை நீங்க கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகமெல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் சொல்லும்போதே பதறது எனக்கு அதாவது அதை செய்து இப்போ அதை பேச வேணாம் இந்தியன் முன்னே எடுக்கும்போது நான் இந்தியன் த்ரூ போது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதறது காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்கள் இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்க அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க்யூ தேவராஜ் சார் சங்கர் சார் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதையை சொல்கிறாங்க இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க உள்ள பார்ப்பீங்களா இல்லை உண்மையிலேயே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது பார்க்கட்டும் பார்க்கும்போது போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க வேறு மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க இந்தியன் ஒன்ல சுகன்யா மேடம் வராங்க அதே வயசானு கேட்டப்பில் சாரா இருக்காங்க அவர் ஃபாரின் போயிடுறாரு மேடம் என்னென்னாங்கன்னு தெரியல இந்தியன் டூவில் சுகன்யா வருவாங்களா அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் டூவில் அவசியப்படலை அனிருத் ப்ரோ ப்ரோ ஸோ பிளீஸ் கமிங்னு ஒரு கான்செர்ட் ஹுக்கு ஒரு கான்செர்ட் இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோட்ட இந்த படத்துக்கு அப்புறம் கதரசு ஒரு கான்சர்ட் பண்ணிடலாமா ப்ரோ கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் அந்த த்ரீ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் சாங்ஸ்க்கு மத்தியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லாங் சாங் போம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த அஞ்சு நிமிஷம் பாட்டு சாரோட அந்த காம்பினேஷன் எப்படி ஆகுனாச்சு அது ஜென்ரலாக அவ்வளோ லெங்காக சாங் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேருந்தே பண்ணதே கிடையாது பட் இது சாரோட கம்போஸ் பண்ணும்போது அது அந்த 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 சிட்டிங்க நிறைய டியூன்ஸா வந்துட்டு இருக்கு சோ அது நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படியே வெச்சு இன்னும் லாங்கரா கொஞ்சம் எடிட் பண்றோம் ஒரே ஒரு क्वेश्चन சங்கர் சார் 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 थैंक இன்னும் ஒரு இரண்டு क्वेश्चंस தான் சோ யாராவது எல்லா மாநில ஊழல பத்தி பேசுன்னு சொன்னீங்க எல்லா மாநிலத்துக்கும் கதை விரிதுன்னு சொன்னீங்க குஜராத்தில் இருந்து என்ன விஷயத்தை சொல்ல போறீங்க படம் பாருங்க சூப்பர் சங்கர் சார் சங்கர் சார் சங்கர் சார் சார் இங்க சார் லெஃப்ட்ல சார் உங்களுக்கு என்னன்னா இப்போ வந்து நீங்க மீடியா தான் முக்கியதுன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு விஷய சொல்றீங்க ஆனா ஒரு ஆடியோ லன்ஸ்ல கூட வந்து ஒரு மீடியாவுக்கு ஒரு மரியாதை இல்லாம தண்ணி கூட கொடுக்காம கேட்னாசிக்கு பியார கூட வந்து வந்து வித ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க ஏன் சார் சார் ஒண்ணு மேடம் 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 இல்ல இல்ல அது புரியுது இவென்ட் ஆகாதே கேக்குறோம் இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு தீமா நம்ம சேரும் போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படிப்பு கொடுக்கணும்னு சொல்றாங்க மேடம் சார் அதுக்குதான் சார் அது புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த திரைப்படத்தை மட்டும் பத்தி பேசலாம் அப்படிங்கறத பேசணும் தேங்க்யூ